அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நூ அலை அவர்கள் ஈமான் கொண்ட கூட்டத்தார் தவிர மற்றோர் அனைவரும் அழிந்து போகப் போகிறார்கள் என்பதை அறிந்தார். அதன் பிறகு யாரையும் ஈமான் கொள்ள சொல்லி அவர் அழைக்கவில்லை. அழைப்பை நிறுத்தினார். பிறகு யாரப்பு கப்பல் என்றால் என்ன என்றார். பின்பு அது மரத்தினால் ஆன வீடு, அது தண்ணீரில் ஓடும் என்று செய்தி இறக்கி வைத்தான். பின்பு மரம் எங்கே என்றார். தேக்கு மரத்துடைய விதையை நடும், அது நாற்பது வருடத்திலேயே மரமாகும், அதை பலகை போல் அறுத்து கப்பல் பண்ணும் என்ற செய்தி வந்தது. அல்லாஹு தாலா பெண்களுடைய வம்சத்தை எல்லாம் மலடாக்கி போட்டான். யாரும் பிள்ளை பெறவில்லை. பின்பு மரத்தை வெட்ட சொல்லி ஏவினான். நூ அலை தச்சு வேலை செய்தார். கல், வாள், உளி, வாச்சி, துரப்பணம் முதலிய ஆயுதங்கள் எல்லாம் பெட்டகத்தில் இருந்தன. அவைகளை எடுத்து மரத்தை வெட்டி அதை பலகை ஆக்கினார். பிறகு உம்முடைய கூட்டத்தார்கள் இருக்கிற ஊரிலே கப்பல் பண்ணும் என்று ஆண்டவன் ஏவினான். கப்பலின் நீளம் ஆயிரம் முழம், அகலம் ஐநூறு முழம், உயரம் முன்னூறு முழமாக வைக்க சொன்னான். பலகையை ஒன்றுடன் ஒன்று சேர்த்து ஆணி அடித்து அந்த பலகையிலும் ஆணியிலும் ஒவ்வொரு நபியுடைய பெயரை செதுக்கினார். அந்த பலகை எல்லாம் நட்சத்திரம் போலே மின்னியது. முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் உடைய பெயரை எழுதி வைத்த பொழுது அந்த பலகை பொழுதையும் நிலவையும் போல மின்னியது. அதனுடைய தலையை சேவல் தலையைப் போன்றும், கழுத்தை பறவை வர்க்கத்துடைய கழுத்தைப் போன்றும், வாலை சேவல் உடைய வாலை போன்றும் செய்யச் சொல்லி அதை மூன்று தட்டாக ஆக்கச் சொன்னான். நூஹு அலைஹி சலாமுக்கு கப்பல் வைக்கிறதை படித்துக் கொடுக்க ஜிப்ரில் அலையை அனுப்பி வைத்தான். அவர் வந்து சொல்லி கப்பல் தயாரான பொழுது சுக்கான் புறத்தில் பெரிய ஒரு கண்ணாடியை சேர்த்தார். அந்த கண்ணாடி பொழுதுடைய வெளிச்சம் போல வெளிச்சமாக இருந்தது. பின்பு கீழ் பகுதி பூசப்பட்டு அதனுடைய கயிறுகள் எல்லாம் இரும்பு சங்கிலி ஆக்கினார். தட்டுகளிலே விளக்குகளும் தூக்கி வைத்தார். இன்னும் ஒரு சொல்படி கப்பலுக்கு ஏழு தட்டாகினார் என்றும் சொல்லப்பட்டது. கப்பல் செய்து முடிந்த பின்னர் கப்பலில் ஒரு இடத்தில் செல் பிடித்துவிட்டது. அந்த செல்லை எடுத்து போட்டு அதை திருத்தமாக்க ஒரு மாதம் ஆகியது. பிறகு மறுபுறத்திலும் செல் பிடித்தது. அல்லாஹு தாலா இடத்தில் முறையீடு செய்தார் நூ அலை.